சீக்கிரமாக சென்று நாராயணா, மன்னர் இருந்தால் மனைவிகள் சீக்கிரம் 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 ஓடி ஓடி சொல்லிட்டு போடா.
அரசே! ஐயோ!
தள்ளுறதா?
மாட்டா.
என்ன பணமரமா ஏறுற?
டேய்
என்ன பணமரமா ஏறுற?
அடுத்த மாசம் ஆகுதும்மா. நீங்க
ஐயோ ஐயோ ஆம்பளை போட்டு அடிக்கிறானே.
ஐயோ,
ஐயோ!
ஏய் ஏய், ஓடியா ஓடியா ஓடியா.
தம்பி தூங்குறியா?
தேவி
என்று சொல்லும்படியான
சாந்து
சபாதி சபாபதி குடுக்கு.
சபாதி இந்த பக்கம் பத்து இந்த பக்கம் பத்து கட்டி தொங்க விட்டுக்கிற அவரு குடுக்க.
அகலமா உட்காரு.
உங்க பாதத்தில் வணக்கம்.
வாழ்க வாயம்மா.
மேல கீழே
இந்த வையா மந்தியில சந்தோஷமாகவே வாழ்க வாயம்மா.
அடி அடி அடி.
அடிச்சுட்டு மேல அடிச்சுட்டான்.
இல்ல இல்ல, ஒழுங்கா ஒழுங்கா அடி, நீ ஒழுங்கா அடி, ஒழுங்கா அடி, ஒழுங்கா அடி.
மேலே கீழே.
நடுவுல.
அம்மாலே என்ன பண்ற?
மாமா மாமா அவனா குண்டு வேலை குண்டடிக்கலாம்.
அவனா குண்டு வல்லாளன் கூட்டா வந்துருவியா?
மகாராஜா
ஈரா குண்டு வல்லாட கூட்டா வரு, கூட்டா வருவே. எகிராத எகிராதுரியா, எகிராது. அப்படியே இல்ல.
மகாராஜா ஹைவேஸ் போட்டு பூரா
ஏய்
அவன் கூட்டம் தெரியுதுல்ல, கூப்பிட்டு முன்னாடி வந்து நீட்டு போனா
புளிய
நீ ஏன்டி போற? அவன் கூட்டா நீ ஏன் போற?
போன உடனே வந்து அடிச்சுட்டு.
நீ ஏன் போற?
ஓ
ஐயோ
ஹைவேஸ்ல இருக்கிற புளிய மரத்தை பூரா வெட்டாங்க.
வெட்டிட்டானுங்க.
மரத்துல இருக்கிற வேற காணா. அதான் பொண்டாட்டி விரிக்க சொல்லு நாம கொண்டு வர.
மாமா தேவி ஓட்டோட்டமாக ஓடி வந்து என் பாதத்தில் வந்தபடியால் நீண்டாசி பெற்று வாழ்ந்துருக்க.
நல்லா இருடி.
நல்லா இரு, புடி, இதை ஓட்டு புடி.
நீங்க சொல்லுங்க அது மாதிரி நீங்க சொல்லுங்க.
அம்மாளே
என்ன சுந்தரமான பையா
நான் ஒண்ணும் பண்ணல, நான் கம்முன்னு தான் இருந்தேன். அவளை தான் சில்லி வேலை கூட்டம்.
நம்ம நம்ம பனைமரம் ஏறுவோமா?
தெரியல, பரவாயில்லடா, பரவாயில்லைங்க.
இவள உமனை கேட்க கூடாது.
உக்காருனா படுத்துக்கிறா பாரு.
உட்கார்னா படுத்துக்கிறான் அவன்.
பரவாயில்ல.
கீழே இறக்கி விட்டுரு. எகன முகனதெல்லாம் அடிச்சு நான் எங்க
அவன் தான் பணமார யார கூட்டம்.
நம்ம தெப்ப கோலத்துக்குள்ளே,
பணமரம் யார கூட்டா?
நம்ம தெப்ப கோலத்துக்குள்ளே நாங்க சேர்ந்து குளிக்கையிலே என்ன பார்த்து சிரிச்ச மாதிரி ஒரு பக்கம் பாதாரு.
அவரு அவரு
ஐயோ
நானு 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 நானு
எப்ப எப்ப எப்ப
அது
அண்ணா மாதிரி நீனே நாங்க ஒன்னா
அண்ணா சமாதியில
ஒன்னா இருக்கையிலே
என் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான்
சொல்லிட்டேன்.
ஏயா நீ எதுக்கு எல்லாத்தையும் போட்டு அடிச்சுங்க கிடக்குற?
ஐ
உன்னால் தான் முடியல.
இம்மா பேரு இம்மா பேரு இம்மா பேரு இருக்கிறமே, எவ்வளோ ஒருத்தர் அடிச்சு நீ புள்ள குட்டியா?
ஆ
உனக்கு தான் புள்ள குடுக்க திறமில்ல, அவர் குடுக்குறன்றாரு, நாங்க போய் வாங்கின்னு வர போறோம்.
திறமை இல்ல, கட்டினவன் தான் கொடுக்கல.
ஐயோ நான் வானான்னு சொல்லிட்டேன். நான் காப்பு கட்டிக்கிறேன், பொம்னாட்டி என்கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
சொல்லிட்டேன்.
அவளுக்கு தான் சேரணும்.
அவளுக்கு
ஐயோ உங்க வீட்டுக்காரரை போட்டு போட்டு அடிக்கிறான் என்னுடைய அம்மா.
இவனுக்கு கொடுக்கல ஆக்கி இல்லை, கொடுக்குறேன்னு விட மாட்டான் வேமானி பையன்.
அவ புல்லா கொடுக்கல, பாதி பாதி கொடுத்துட்டு எடுத்துக்கிறான்.
என்னத்தா தேவி ஆசை மனைவி
ஏங்க அவன் கர்றாங்க உங்க பாதத்தில் மனையால் தீர்க்க வணக்கத்தை.
மங்க மகராசியார் வாழ்ந்து தேவி தேவியே. தேவி ஓட்டோட்டமாக ஓடி வந்து என் பாதத்தில் பணிந்தபடியால் நீண்டாசி பெற்று வாழ்ந்துரு கண்ணு.
அண்ணா கேக்குறீங்க. அதான்டா.
டேய், என் இரண்டு மனைவி இவர்கள் மீதெல்லாம் ஆசை இல்ல, என் ஆசை பொண்டாட்டி.
ஆமா.
ஒருத்தர் தாங்க வரா, இன்னொருத்தர் கூப்பிடுறா.
ஏன்
அவன் கோச்சின்னு இருக்கிறான்.
ஏண்டி அங்க போய் நிக்கிற?
அவளுக்கு அவ வரல.
அவ வீட்டுக்கு தூரம் கவர்மெண்ட்
ஏய் ஏன் ஐயோ அம்மானே,
ஆசையுள்ள மன்னவரே,
ஐயோ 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 ஐயோ.
ஆசையுள்ள மன்னவரே, ஆ என்ற மன்னவரே, ஓ என்ற மன்னவரே, அருமையால் உங்க போட்டு
அம்மாலே தேவி அம்மாலே
மாமா
ஆடி மாசம் ஒண்ணும் வரல.
இல்லற ஞான தீபமே. ஓடு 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 ஓடு. ஐயோ
அப்ப என்ன வாங்குறதுக்கு வந்த நீ?
ஓ
என்ன வாங்குறதுக்கு சும்மா இருந்தா?
மகாராஜா முள்ளு காத்த தூக்காரு.
ஏய், இருக்கின்ற 60,004 மனைவியிலே ஆசை மனைவி சின்ன பொண்ணு.
ஆமா ஆமா,
மாமா அவளுக்கு மட்டும் முத்தம் கொடுக்குற, எனக்கு மேல கொடுக்க மாட்டியா?
அம்மாலே
நான் கொடுக்குறேன் மொத்தமா வாயம்மா.
போ, நீ போ.
என்ன?
தேவிமார்களா, இன்றைய தினத்திலே என் பாதத்தில் பணிந்தீர்கள், நீண்ட ஆசி பெற்று ஆழ்ந்திருப்பீர்கள்.
என்னை இட்டு வர சொன்னதென்ன?
தேவிமார்களா,
ஏங்க ஏங்க நிறுத்திட்டீங்க? ஏங்க நிறுத்திட்டீங்க?
எப்பா என்ன வெட்டியோட மெரிக்கிறா?
ஐயோ, ஒண்ணு ஒரு சுத்து வாங்க.
ஏன் ஒரு சுத்து வர சொன்ன என்ன நடந்ததுன்னு நான் சொல்லுவேன்.
ஏங்க தாள் அடிச்சு போட்டுட்டுங்க, வண்டி கிடைக்கல.
வண்டி கிடைக்கல,
இப்பதான் கொஞ்சம் பாதி மஞ்ச மாதிரி இருந்தது, ஆளும் கிடைக்கல.
ஆளும் கிடைக்கல.
நீங்க மாடு ஓட்டுற மாதிரி பணம் ஓட்டுனீங்களா?
நாங்க போன ஓட்டுறோம்.
மாமா
தேவி
இப்ப நீ எதுக்கு சுத்துற? நீ எதுக்கு சுத்துற நீ?
அம்மாலே அம்மாலே, ஐயோ என் ஆசை பொண்டாட்டி பத்தியா மாமான்றவர்.
சொல்றது கேள மொத.
ஐயோ கோமாளி பையா.
அட சொல்றத கேளுன்ற.
எதுக்காக நீ
மாமா ஒரு வார்த்தை.
கேளாண்டியே.
ஏழு
இந்த தாசராஜா தாண்டூர்
ஓடுவன் ஓடுவன் தள்ளம் இல்லாமல் தேவிமார்களோ, உன்னை ஏன் அழைத்தேன்?
சொல்லு, அவசரப்படாம சொல்லு. எதற்காக?
வருடம் தோறும் ஒரு நாள் தினம் நமக்குரிய நந்தவனத்திற்கு சென்று நதிக்கரையில் ஜலக்கிரீடை ஆடுவது வழக்கம்.
ஆ ஆமா ஆ ஆ ஆமா.
இது என்ன நேரம்?
நடுவிசை
இந்த இரவு நேரத்துல எங்க கூப்பிடுறீங்க?
ஜலத்தில் ஆட
ஐயா சென்றிடுவோம் என்று வீரரே வரமாட்டோம் உன்னுடன் கூட வீரரே.
என்னது
இந்த ராத்திரி நேரத்துல யாராவது குளிக்கிறதுக்கு போகலாம், வர முடியாது.
வர ஆட வர மாட்டேன் என்று சொல்லி வரமாட்டேன்னு சொல்லுவியா? சொல்லுவியா?
அவளுக்கெல்லாம் கேட்க மாட்டியா?
ஏய், பெரியவன் இடத்துல இருந்துதான் ஒரு ஒரு ஆளா வரணும்.
அவளுக்கெல்லாம் கேட்க மாட்டியா? சரி, நான் என்ன கேட்கிறேன், அவளுங்களை கேட்டுன்னு வா.
மூத்த நீ வரியா இல்லையா அதை சொல்லு.
நான் சொல்றேன், அப்புறம் அவளை கேளு.
நீ வரியா இல்லையா?
சரி, நானு உன் கூட வரணும்னா
அடித்தாலும் உதைத்தாலும் என் பெரிய பொண்டாட்டினா பெரிய பொண்டாட்டி தான்.
சரி இருக்கட்டும், நான் வர கூட வரேன்.
மேலே ஏத்துறே, ஒண்ணு வேணா மேலே ஏத்து, மேலே ஏத்திக்கிட்டே இருக்கணும்.
ஏறு மேலே ஏறு.
என்னத்த நாங்க ஏ
மேலே ஏத்து, ராத்து மேலே ஏறு, ஏறு, மேலே ஏத்துக்கடா.
தேவி, நமக்குரிய நந்தவனத்திற்கு சென்று ஜலக்கிரீடை செய்ய வேண்டும்.
சுவாமி, ஆமா, சென்று
போகலாமா?
நாங்க வரமாட்டோம் வரமாட்டோம். இந்த வஞ்சியாலும் உங்கள் பின்னே வரமாட்டோம் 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 வரமாட்டோம்.
விடமாட்டேன், விடமாட்டேன். வஞ்சியால நீயும் விடமாட்டேன், விடமாட்டேன்.
அக்கா மறுபடியும்
டேய் மேலே ஏறு.
மேலே மேலே ஏறுப்பா.
ஆமா, ஐயோ
ஐயோ, எப்பா
தெரியும்.
வாங்கடி.
ஏய் நாராயணா, என்ன பண்றவா?
ஓ ஏத்தி விட்றான்.
இவனுங்க ரெண்டு பேரும் அடங்காதவனுங்க.
ஆமாங்க.
ஆசை கொண்டாடி பத்தியா? அம்மாலே அம்மாலே
ஐயோ அடிக்கிறாங்க போட்டு.
ஆ பூசை இருக்கிற இடத்த ஆசை இருக்கா?
அம்மாலே, ஆசை இருக்கிற தாண்டி கூச்சம் இருக்கும். மாடு மாடு.
அதுக்கு இப்படியே போட்டு அடிக்கிறது.
நான் உன்னை அடிப்பேன். அம்மாலே அம்மாலே,
யாரு ஏன்டா சீக்கிரம் கூட்டணும் வராங்க தெரியும்.
ஆனா இன்று போக மானோ நன்றால உமக்கு இது இன்று போக மானோ நன்றால உமக்கு வீரரே வரமாட்டோம். எனது சாமி எனது சாமி ஏற்காது ஏற்காது.
என்று சொல்லி என்று சொல்லி ஏடினமும் பேச வந்தாய். என்ன என்று பேசுகிறாய்? வரமாட்டா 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 வரமாட்டா. சொல்றியே சொல்றியே, வர.
வரேன் வரேன் வரேன்.
அவளை அடிக்காத அவன் சொல்றல.
என்ன
அட போட்ட அடிக்காம அடிக்காம கேளுங்க.
நான் தான் போ.
என் பொண்டாட்டி என்ன மாமானு கூப்பிடுறா இல்ல மகா.
தூக்குமானி சேர்த்து போடா போய்.
ஏ
ஏன்னா நான் வருவேன், ஆனா வரமாட்டேன்.
வருவேன். ஏண்டி
ஏன்
ஏன்னா நம்ம வண்டிக்கார மாமா
ஏன்னா அது ஒண்ணுமே வரலையே, அதுக்குதான் வயசுக்கு.
என்ன வரலையே? சொல்லு சொல்லு சொல்லு.
வண்டிக்கார மாமா இருக்காருல்ல, அவர் வந்தாதான் நான் வருவேன்.
இந்த வண்டிக்கார பையன் இவனை வேற மானவரியா வச்சுட்டேன் நானு. என்ன கேட்பானோ?
நீ கூப்பிட நம்ம வீட்டுல வேலை செய்யறோம் தானே.
டே வண்டிக்கார பையன்,
உங்களுக்கு கொஞ்சம் கூட மானம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
வரையா காலைல
ஏமா
சின்னவனா இருந்தாலும் மரியாதை கொடுத்து பேசணும்.
என்னன்னு கூப்பிடணும்?
ஐயா அவன் பேர் இல்ல
வண்டி ஓட்டுக்கு ஆள் கூப்பிட்டுக்கிறேன் நானு. வரியா?
ஐயா வண்டிக்காரரே
எவன்டா அவன் கூப்பிடுறவா?
வேறாண்டா. நீலமேகா
உனக்கு அப்படிதான்.
ஒரு ஆளு கூப்பிடுறான்.
இன்னும் எவன்டா வந்தான்?
நாங்க குளிக்க போறோம் வான்னு
இதெல்லாம் காதுல வாங்கி கிடக்குறேங்க.
டே பையா, என்னடா?
என்னடா
டே மகாராஜாடா,
முக்கியமான வேலையா?
எது வேலைக்கு வரியா?
எருவடிக்கு வரான்னு கேட்டுங்கிறாங்க அவன்.
ஒருவேளை பன்னி சாட்டி அடிக்க போறான்னு
ஒரு ஆளு ஏன்னா
டேய்
வேற பக்கமா உழுது வச்சுக்கிறேன், கவலைப்படாத. என்னையா
டே பையா,
குளிக்க போறோம்.
மகாராஜா, நாங்க எங்க நாத்து ஓடுறதுக்கு ஆள் கூட்டுக்கிறா, ஜென்ன ஊற வச்சுட்டா.
வா. டேய், இன்றைய தினத்தில நமக்குரிய நந்தவனம் சென்று ஜலத்தில் நீராட வேண்டும்.
ஆமா. ஆ ஐயா, விவசாயிக்கு ஒரு நாள் பாடு 6 மாச பயிர் என்னையா?
ஏ
இப்ப என்ன பண்ண போற?
ஒரு நாள் பாடு 6 மாசம் சாப்பாடுங்க.
ஆ விதை
என்ன பண்ண போற?
என்ன பண்ண போறப்ப?
நெல்லு விதை விதைக்கிறதுக்கு ஆள் கூப்பிட்றோம். அம்மா அள்ளி கொடுக்க வரேன்னு ஐயா விதைக்கு வரேன்னு விதை உடையா.
வெட்டைக்கா
என்ன சொல்ற? நாங்க குளிக்க போறோம், ரதம் ஓட்ட வாடான்னு கூப்பிடு.
குளிக்க போறோம். ஏ பையா, நாங்க ஜலத்தில சென்று நீராட போறோம்.
ஓ ஆமா, நீ மானுவ பொண்டாட்டி கூட அடி என்ன கூப்பிடுற?
ரதம் விடுக்க ஆளு வேணும், நீ வாடா.
மேல ராட்ட விட்ட. அனுப்பா.
இல்ல.
அம்மா.